வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. சமீபத்தில் நெல்லையில் காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் அவர்களது மரணத்தில் விசாரணை கிட்டத்தட்ட 3 வாரங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் திடீர் திருப்பமாக காவல்துறை அதிகாரிகள் சபாநாயகர் அப்பா அவர்களை விசாரணை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய அளவில் எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நெல்லை மட்டுமல்ல தமிழகத்தையும் உலுக்கியது. ஆனால் 32 நபர்களிடம் விசாரணையை தொடர்ந்த காவல்துறை அதிகாரிகள் 2 கடிதத்தின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல்வேறு நபர்களையும் முக்கியமான அரசியல் கட்சி பிரமுகர்களையும் விசாரணையில் மேற்கொண்டனர். ஆனால் சபாநாயகர் அவர்களுக்கும் இந்த வழக்கிற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்ற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் கிட்டத்தட்ட சபாநாயகர் அப்பா அவர்கள் காங்கிரசிற்கும் திமுகவிற்கும் இடையே மோதல்கள் ஏற்படுவதை உணர்ந்த பிறகு சபாநாயகர் அப்பா அவர்கள் காங்கிரசிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் தேர்தலில் பணத்தை அதிக அளவில் செலவழியுங்கள் என்றும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அதற்கான அனைத்து கூலிகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்றும் பதவி உயர்வு கூட உங்களுக்கு கிடைக்கும், காங்கிரசிடம் நாங்களே நேரடியாக பேசி நெல்லையில் யார் அதிக அளவு வேலை செய்தார்களோ அவர்களுக்கு பதவி உயர்வும் நாங்கள் வர வைப்போம் என்றும் சபாநாயகர் அப்பா அவர்கள் நேரடியாக இந்த களத்தில் இறங்கியுள்ளார். அதாவது மரணம் தொடர்வதற்கு முன்பாக. மேலும் இவரது பேச்சை கேட்டு அதிக அளவில் ஜெயக்குமார் அவர்கள் பணப்புழக்கமும் செய்தார். கடைசியில் மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு உரிய நபரிடம் பணத்தை திருப்பி கேட்ட பொழுது நடவடிக்கைகள் அனைத்தும் மிக மோசமானதாகவே இருந்ததாக செயல்பாடுகளும் தற்பொழுது கூறப்படுகிறது. மேலும் 2 நாட்களுக்கு முன்பாக மே 2ஆம் தேதி ஜெயக்குமார் அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்புவதற்கு முன்பாகவே 2 கடிதத்தை எழுதி வைத்து விட்டார். அதில் எனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் திமுகவின் எம்எல்ஏ பெயரையும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் 2 நாட்கள் ஆகியுள்ள நிலையில் வீட்டிற்கு வராத ஜெயக்குமார் அவர்கள் காவல்துறையிடம் அவரது உறவினர்கள் புகார் ஒன்றை அளித்துள்ளனர். மேலும் புகார் அளித்த உடனே தீவிர விசாரணையில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் வீட்டிற்கு அருகே உள்ள தோப்பில் சடலமாக எரித்து கொலை செய்யப்பட்டதாக அல்லது தற்கொலை செய்யப்பட்டதாக விசாரணை இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மேலும் இந்த வழக்கு கொலை என்று நிரூபிக்கப்படவில்லை, மரணம் என்றுதான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இதற்கான விசாரணையை தீவிரப்படுத்திய காவல்துறை அதிகாரிகள் குடும்பத்தினர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக விசாரணையை அதிகப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக நடைபெற்ற குழப்பத்தில் சபாநாயகர் அப்பா அவர்கள் இந்த வழக்கில் தொடர்பு இருக்கலாம் என்று கருத்தில் கொண்டு அவரை விசாரணை செய்வதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. ஒருவேளை இவருக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இருந்தால் நிச்சயமாக அவரது பதவி கூட பறிபோகலாம். ஏற்கனவே சட்டத்திற்கு விரோதமாக பல நடவடிக்கைகளை சபாநாயகர் அப்பா அவர்கள் மேற்கொண்டார் என்று அதிமுகவின் தரப்பிலிருந்து பல குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டன.